ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கிறீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்க அப்படின்னு சொல்லி நம்புறேன். நான் தான் உங்க rj தர்ஷன பிரியா. நம்ம இன்னைக்கு நம்மளோட இந்த வீடியோல விஜய் டிவில ஒளிபரப்பாக்கிக்கிட்டு இருக்கிற பிக் பாஸ் சீசன் 8ஓட Promo பத்தி தான் பார்க்க போறோம். வாங்க நேயர்களே, வீடியோக்குள்ள போகலாம். என்னடா சௌந்தர்யாவை இப்படி அழுக வச்சிட்டீங்க அப்படின்னா, லாஸ்ட் சீசனே இப்படி ஒரு டாஸ்க் இருந்துச்சு. என்ன அப்படின்னா, வெளியில பிஆர் டீமை ஹெவியா வச்சுட்டு வீட்டுக்குள்ள வந்து விளையாடுறது யாருன்னு ஆக்டிவிட்டி ஒன்று கொடுத்திருந்தாங்க. அது யாரா வேணாலும் சொல்லலாம் அப்படின்னா உடனே எல்லாருமே குஷி ஆகிட்டாங்க. ஏன்னா அந்த வீட்டுக்குள்ள சௌந்தர்யா தான் எந்த வேலையுமே செய்யறதில்ல, ஆனா அவங்களுக்கு ஃபேன் கிளப் நிறைய இருக்கு அப்படின்னு முத்துக்குமாரோட சேர்ந்த ஷோபா கேங் எல்லாமே சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மாதிரி டாஸ்கை கொடுத்தோன்னா சும்மாவா விடுவாங்க? அதுக்கு வாய்க்கு வந்த வார்த்தையை பூரா அடிச்சு விட்டுட்டாங்க. ஃபர்ஸ்ட் விஷால் ஆரம்பிச்சு தீபக், முக்கியமா முத்துக்குமாரோட கேங்க்கு ஜாக்லின், இவங்க எல்லாருமே என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஃபர்ஸ்ட் சௌந்தர்யாவை பயங்கரமா பிளான் போட்டு வந்து சோசியல் Media ஃபுல்லா ஃபேன் கிளப் வச்சு பேஜ் எல்லாம் கிரியேட் பண்ணி இமேஜஸ் Video அப்படின்னு மாத்தி மாத்தி அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யாவை முத்துக்குமார் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இதுதான் பிக் பாஸ் சீசன் 8ல இந்த வாரம் நடந்துகிட்டு இருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த பிக் பாஸ் சீசன் 8 பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது என்றும் உங்கள் அன்பின் RJ Darshana Priya. Tata, bye bye.